அத்தை, எதுக்கு இப்ப ரெட்டை ஜடை பின்னி விடுவீங்க?
அது ஒண்ணும் இல்லம்மா, மாசமா இருக்கிறவங்க ரெட்டை ஜடை போட்டா நல்லது. மீனாட்சி, இது என்ன புது பொருளையா இருக்கு? ஆமாக்கா, மாசமா இருக்கிற பிள்ளை கொண்டையும் ஒத்த சடையும் போட்டா கஷ்டமா இருக்கும். ரெட்டை சடை பின்னி போட்டா முடி சிக்கு பிடிக்காது.
யாராவது ரசம் வச்சு கொடுங்களம்மா, வாய் நம நமன்னு இருக்கு.
கடவுளே, இவர் படுத்த கடையா கிடக்கும் போது நல்ல நிம்மதியா இருந்தது. எந்திரிச்சு உட்கார்ந்து ரசத்தை வை ரசத்தை வைன்னு சாவடிக்கிற. ஏக்கா, அப்படிலாம் சொல்லாதக்கா. அவர் தேறி வந்தது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமே. புழு புழுத்த மனுஷன் மீனாட்சி. இந்த ஆளெல்லாம் வச்சு பாடு பார்க்கவே முடியாது. பாடா படுத்துவாரு. சரியான மெண்டலு.
அத்தம்மா, ரெட்டை ஜடையை உழைச்சி விடுங்களேன், எனக்கு ஏதோ மெண்டல் போல தோணுது.
சரிம்மா, பிள்ளை தாச்சி பிள்ளை ஆசைப்படுறத மண்டையை வச்சுக்கோ. இந்த ஜாங்கிரி கொண்டதான் உனக்கு பிடிச்சிருக்குன்னா இதையே வச்சுக்கம்மா.
ஏம்மா, மாசமா இருக்கிற பொம்பளையால் இப்படி ஜாங்கிரி கொண்டெல்லாம் போடக்கூடாதுமா, மண்டையில பேன் அடையும்.
மாமா, எனக்கு இதான் வசதியா இருக்கு.
கல்யாணம் ஆகி 2 வருஷம் கழிச்சு பிள்ளை உண்டாயிருக்கம்மா. சளி கிளி பிடிச்சிட போதுமா, மண்டைய ஒழுங்கா கெட்டு. உனக்கு சளி பிடிச்சா குழந்தைக்கும் சளி பிடிக்குமா? மீனாட்சி, நம்மளே தவம் இருந்து நம்ம மருமவ பிள்ளை உண்டாயிருக்கா, சளி கிளி பிடிச்சிராமம்மா. பேசாம மருமகளுக்கு ஒட்டைய போட்டு விட்டுருவோம்.
என்ன இது, மூணு பேரும் மெண்டல் மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க? பெரியத்த, யாராவது அப்படி மொட்டை போடுவாங்களா குழந்தை உண்டானதுக்காண்டி? சளியில ஒண்ணும் பிடிக்காது, நான் உடம்பு நல்லா பாத்துக்கிறேன்.
தெரிசாம்மா, கொஞ்சம் கவனமாவே இரு சரியா? நடக்கவே செய்யாத, ஒரு இடத்துல அப்படியே படுத்துரு.
டாக்டர் நான் ஹெல்த்தியா இருக்கேன்னு தானே உங்ககிட்ட சொன்னாங்க, நீங்க ஏன் அப்படி பயப்படுறீங்க?
பேசாம மருமோவளை ஒரு ரூம்ல வச்சு பூட்டிருங்க. வேலை வேலைக்கு சாப்பாடு மட்டும் கொடுங்க. அவ நிம்மதியா ஓய்வெடுக்கட்டும்.
பெரிய மாமா, அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது, நீங்க சும்மா இருங்க.
குளிரான ஆகாரத்தெல்லாம் தொட்டுறாதம்மா, உடம்புக்கு ரொம்ப கேடு சரியாம்மா? எதுனாலும் என்கிட்ட கேட்டு சாப்பிடுமா, நீ பாட்டுக்கு வாயிலள்ளி போட்டுறாத.
ஆ சரித்த. ஐயோ, குழந்தை பிறக்கிற வரைக்கும் இவங்க நம்மள ஒரு வழி பண்ணிடுவாங்க போலயே.
தாம் தகிடுத தோம் தகிடுத தம் தகிடுத தும் தகிடுத தித்தித்தோம் தத்தித்தோம் குத்தித்தோம் அத்தித்தோம் சந்தித்தோம்.
தம்பி காக்கா டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டான். இனிமே அவனை கையில பிடிக்கவே முடியாது.
சிந்தித்தோம். தோம் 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 சிந்தித்தோம். தோம் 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 தோம். ஆடி முடிச்சதுதான் மனசுக்கு ரிலாக்ஸா இருக்கு. சரி போவோம். ராசாத்தி, உன்னை நான் நேசிக்கிறேன்.
நம்மளெல்லாம் வீடியோ எடுத்துட்டு எப்படி உட்காந்துருக்கு பாருங்க. இன்னைக்கு இது எதுலையாவது ஒரு விஷயத்தில் மாட்டியே விடணும்.
எம்மாடி பிச்சைக்காரியோ எங்க கிளம்பிட்டாவோ? பிச்சை பிச்சை பிச்சை, பல பிச்சை கொடுக்கும் பிச்சை. எங்கிட்டி போறீங்க? உன்னை மாதிரி ஒரு விஷம் பிடிச்சால நான் பார்த்ததே இல்லம்மா. எங்க கூட பிச்சை எடுக்கிற மாதிரி வந்து எல்லாத்தையும் படம் பிடிச்சி என் புருஷனுக்கெல்லாம் கொண்டு போய் காமிச்சிருக்கேனேட்டி. உனக்கு அப்படின்னு என் மேல அவ்வளவு வெறுப்பு? என் காதலுக்கு நீங்க ஆதரவு தரட்டாலும் பரவாயில்ல, அந்த இளிச்சக்கா குளிச்சாவது கல்யாணம் பண்ணி வச்சீங்களாட்டி உங்களுக்கு காலம் பூரா தண்டனை தான்.
அடுத்தவங்க லவ் பண்ணுறாங்களே, அதில் போய் ஊடையில நுழைய ஆசைப்படுறீங்களா? உங்களுக்கு கொஞ்சம் மட்டும் வெக்கம் இருக்கா?
காதலை பத்தி உங்களுக்கு எல்லாம் என்ன தெரியும்? கரும பிடிச்சவங்களா?
ஆமாம் ஆமாம், எங்களுக்கு ஒன்றும் தெரியாது. நாங்கள் இப்போ எங்கே தெரியுமா போகிறோம்? இந்த சைக்கோ சரவணன் வீட்டுக்கு போகிறோம். அவருக்கு ஏதோ கவிதை எழுதி கொடுக்கணுமா. நான் சூப்பராக கவிதை எழுதணுமா, அதான் போகிறேன்.
ஏய் லூசு, நம்ம துணி மடிக்க தாண்டி போறோம், எதுக்கு மாத்தி சொல்ற?
இந்த மெண்டல் கவிதையிலே தான் தான் பெரிய கவிஞர் நினச்சிக்கிட்டு இருக்கு. இது உடனே ஈகோவில் வாரேன்னு சொல்லும் பாருங்க.
நீ கவிதை எழுதுவியா? அடைச்சி ஒரு பெரிய கவிதை புலவர் நான் ஒருத்தி இருக்கும்போது இவ கவிதை எழுதுறாள். நான் வாரேன். ஏய், நீ எல்லாம் அங்க வரக்கூடாது, நீ வரக்கூடாதுன்னா வரக்கூடாது. நான் அப்படி தாண்டி வருவேன். அங்க வந்து நான் கவிதை எழுதி கொடுப்பேன். உன்னால முடிஞ்சதை பாத்துக்கோ. ஏன்டி துணி மடிக்க போற இடத்துல அவளையும் கூப்பிடுதியோ?
ஏக்கா, அந்த சைக்கோ சரவணன்ட்ட மாட்டி விடதாங்க்கா. நம்மளை மட்டும் எப்படிலாம் டார்ச்சர் பண்ணுச்சு. நல்லா மாட்டிட்டு சாப்பிட்டோம்.
ஆமா, இவளுக்கு பண்ற தப்புக்கு பூரா பலிகாடு ஆவறது நான் தான். அம்மா, நான் ஆபீஸ் போயிட்டு வரேம்மா.
சரோ, நானும் ஆஃபீஸ் போயிட்டு வரேன்.
ரெண்டு பேரும் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. ரெண்டு பேரும் ஒரு பைக்ல போறீங்களா, தனித்தனியா போறீங்களா?
நான் நடந்தே போயிடுவேன், நடக்கிறது ரொம்ப நல்லது.
அம்மா, நானும் நடந்து போறேன் அப்பா கூட.
ஒரே அப்பா அப்பான்ட்டு தான் கிடக்கு இந்த பிள்ளை. சரிட்டி போயிட்டா.
லெப்பி குட்டி, இன்னைக்கு ஃப்ரைட் ரைஸ் வாங்கிட்டு வரட்டுமா நைட்டுக்கு?
ஆ சரிப்பா.
சரோ, நிம்மிலுக்கு ஃப்ரைட் ரைஸ் பிடிக்குமா?
நம்மளுக்கு எல்லா ரைஸும் பிடிக்கும், வாங்கிட்டு வாங்க. நல்ல தங்கமான மனசு, இந்த ஓட்ட வீட்லயும் அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கிட்டாரே. சரி, பழக்கடைக்கு போகணும்.
ஏக்கா, கரெக்டாக உங்களை பார்க்கறதுக்கு தான் நாங்களும் வரோம். நீங்களும் கரெக்டாக வந்துட்டீங்களே.
மனசுக்கே சரியில்லட்டி. என் மாப்பிள்ளை என்கிட்ட பேசவே மாட்டேக்காரு தெரியுமா?
நல்லதுன்னு நினச்சிக்கிடுங்கக்கா. எங்கள் வீட்டிலலாம் ஒன்று பேசியே சாவடிக்கும்.
எல்லாம் உங்களால தான் டி. நல்லா பேசிக்கிட்டு இருந்தவர் திடீர்னு பேச்ச விட்டுட்டாரு. எல்லாம் உங்க கூட வந்து பிச்சை எடுத்ததுனாலதான். சரி, ஆனது ஆயி போச்சு, அதையே சொல்லிக்கிட்டு இருக்காதுங்க. என்ன பண்ணலாங்கிறத பாருங்க. என்ன பண்ண போ, எரிச்சலா இருக்கி.
ஏம்மா நீங்க எல்லாம் இங்கேயா இருக்கீங்கம்மா? உங்களை தான் நான் தேடி அலைஞ்சிட்டு இருக்கேன். ஏக்கா, நீங்கள் சைக்கோ சரவணன் அக்கா தானே? ஆமாம்மா, அவன் அக்கா தான். எங்கள் வீட்டுக்கு புல்லெல்லாம் பிடுங்க வந்தீங்களாம்மா, மறந்துட்டீங்களா?
ஆ, அதெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்குக்கா. என்ன விஷயமா எங்களை தேடி வந்திருக்கீங்க?
ஏம்மா, ஒரு மாசமா கொடியில போட்ட துணியை மடிக்காம கிடக்குமா, கொஞ்சம் வந்து மடிச்சு கொடுப்பீங்களாம்மா? ஒரு ஆளுக்கு 100 ரூபா தாரேன்.
ஏ பாவி மக்கா, ஒரு மாசமா துணியை மடிக்காம போட்டு வச்சிருக்கீங்க.
ஆமாம்மா, நான் கொஞ்சம் உடம்புக்கு முடியாதவம்மா, அதெல்லாம் உட்காந்தே கிடப்பேன்.
எவ்வளவு துணி இருக்குங்க? ஒரு 100 துணி இருக்குமா?
ஆமாம்மா, ஒரு ஆளுக்கு 100 துணி இருக்குமா. 4 பேர் இருக்கெல்லாமா 400 ரூபா வரும். வாரீங்களாம்மா?
இல்லக்கா, நான் வேலைக்கெல்லாம் எதுவும் வரலக்கா. ஏற்கனவே பக்கத்தூர்ல போய் பிச்சை எடுத்ததுக்கு என் புருஷன் இப்ப வரைக்கும் என்கிட்ட பேச மாட்டேக்காரு.
அட கடவுளே, பிச்சை எடுக்கிற அளவுக்கு நீ ஏமா இப்படி ஆகி போச்ச? நல்ல பெருத்து போய் பெருத்த குட்டியாதானமா இருக்க.
ஏக்கா நான் காசுக்காகலாம் பிச்சை எடுக்க போலக்கா, இவளுக்கு கூட துணைக்கு போய் மாட்டிக்கிட்டேன்க்கா. நான் எதுக்குமே வரல. உங்க வீட்டுல வேலை செய்யறது தெரிஞ்ச அப்புறம் என் புருஷன் திட்டுவாரு.
ஏக்கா பிச்சை எடுக்கிறது தப்பு. ஒரு வீட்டில் போய் வேலை செய்கிறது தப்பு கிடையாதுக்கா. எந்த தொழிலுமே தப்பான தொழில் கிடையாதுக்கா. 100 துணி மடிச்சு கொடுத்தா 100 ரூபா தர்றாங்க. யார் இப்படி செய்வாவோ? அதுவும் நம்ம ஊரில் இவங்க கொஞ்சம் பெரிய இடம், படிவு பாட்டி மாதிரி.
வேண்டாம் மட்டி, ஏற்கனவே அவர் பேச மாட்டேக்காரு. அப்புறம் இந்த பானுமதி துணி மடிச்ச கதை எதுவும் மாட்டிக்கிட்டு விட்டுருவா.
வாங்கோஸ், அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. வாங்க ஜாலியா போய் துணி மடிப்போம். கண்ணாடி அக்கா, குடுமி அக்கா, நாங்க வாரோம்.
ஏக்கா எப்போ வரணும்?
அப்படியே பின்னாடியே வாங்கம்மா. வந்து அப்படியே மடிச்சு வச்சிருக்கம்மா. ஒரு கம் டம்ளர் ஜூஸ் தாரேம்மா.
என்ன ஜூஸ்க்கா? ஆப்பிள் ஜூஸா, ஆரஞ்சு ஜூஸா, மாதுளை ஜூஸா?
கொய்யா ஜூஸா, கிருமி ஜூஸா?
அதெல்லாம் எனக்கு போட தெரியாதும்மா. 10 ரூபா ஜூஸ் பாட்டில் வாங்கி தரேன், வாங்க போவோம். ஏக்கா நமக்கு ஒரு பார்ட் டைமாக ஒரு வேலை கிடைக்கும் போது செஞ்சுக்கிடுவோங்க்கா. இந்த பொம்பளைய பாருங்க, இந்த ரெட்டை குடுமி உன் வீட்டில் ஒரு வேலை செய்ய மாட்டோம்ல, குந்தனை மாதிரி திருட்டு திருட்டு தூங்குவா. துணி கூட மடிக்கிறதுக்கு நம்மளை கூப்பிடுதாக்கா. இதே மாதிரி சின்ன சின்ன வேலையெல்லாம் அவங்ககிட்ட வாங்கி நம்ம சந்தோஷமா இருப்போம்.
சரிட்டி போவோம்.
ஏங்க உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
ஏம்மா கொஞ்சம் கணக்கு வழக்கு பார்க்கணுமா, அப்புறம் வா.
பொண்டாட்டியோட கணக்கு வழக்கு முக்கியமோ? ஏங்க நீயாத்தி, இந்த nettavalli, இந்த பங்கஜவங்க எல்லாரும் சேர்ந்து பல்ல பல்ல புடுங்க வரளவங்க.
ஏன் மட்டி நீ அவளுகளை கடிச்சியோ?
ஆமா கடிக்காவோ, நம்மளே சந்தேகப்படுவாரு. சாணி பிடி பண்ணி உட்காந்துட்டு இருக்காதீரு. என்னன்னு கேளுங்க, பஞ்சாயத்து கூட்டுங்க.
ஏம்மா நீ ஊர் வம்ப பூரா இழுப்பேம்மா, நான் அதுக்கு எப்படிம்மா பஞ்சாயத்தை கூட்ட முடியும்?
எதுவுமே செய்யவே மாட்டாரு. சி, இந்த மனசை எதுக்குதான் இருக்காரோ?
ஹலோ, ஆ சம்மந்தியம்மா சொல்லுங்க.
ஐயா நல்லா இருக்கீரா? ஒரு சந்தோஷமான விஷயம், சீரியஸா முழுகாம இருக்கா.
அட அப்படியா, ரொம்ப சந்தோஷம். நாளைக்கே பண்டம் வாங்கிட்டு பார்க்க வரோம்.
ஆ சரி, மைனிகிட்ட சொல்லிருங்க வைக்கே.
ஆ சரிம்மா, சரி சரி. அவளை வேலைக்கெல்லாம் விடாதுங்க, வீட்டில் போட்டு அடைங்க.
ஆமா, அவளை நான் ஆபீஸுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டேன், வீட்டில் தான் இருக்கா. இப்பதான் தலை கிட்டி விட்டேன்.
ஆ சரி சம்மந்தி அம்மா, வச்சிருங்க.
யாருங்க? யார் போன்ல?
ஏட்டி சம்மந்தி அம்மா போன் அடிச்சாவோ? நம்ம திரிசா முழுவாம இருக்காளாமட்டி. போன்னைக்கு பாயாசம் வையி, அதை விட்டுட்டு பல்ல பற்றி பேசுதா.
ஏங்க அப்படி ஏங்க? என்ன சந்தோஷமா இருக்கு, நான் இப்பவே அவளை பார்க்க போறேன்.
மெண்டல் மாதிரி அப்படியே ஓடிராத. அவளை பார்க்க போகும்போது பண்டம் பூவெல்லாம் வாங்கிட்டு போகணும். போ, வீட்டில் போய் சமையலை பண்ணு.
ஏம்மா என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகி 2 வருஷம் ஆயிட்டு கவலைப்பட்டுட்டு இருந்தேன். நல்ல வேலை குழந்தை உண்டாயிட்டா, இப்பதான் நிம்மதியா இருக்கு. போய் நாளைக்கு போய் பிள்ளையாருக்கு இன்னும் ஒரு தேங்காய் உடைச்சிடணும். வாங்கம்மா வாங்க, இருங்கம்மா, அந்த துணியை பூரா மடிச்சு போடுங்க.
ஏக்கா இம்புட்டு துணி சேர்ந்து கிடக்கக்கா, டெய்லியும் மடிக்க மாட்டீங்களோ?
எனக்கு எங்கம்மா நேரம் இருக்கு, மடிக்கவே முடியாதும்மா.
வேலைக்கு எதுவும் போறீங்களாக்கா?
இல்லைம்மா, டிவியில் நாடகம் ஒன்று விடாம பாத்துருமா, அந்த நேரம் போகிறதே தெரியாது பார்த்துக்கிடுங்க. அதில் என்னால் மடிக்கவே முடியலம்மா.
டிவி பார்த்துட்டே மடிச்சிட வேண்டியதானே, அப்படியே உட்காந்து நேரம் போகிறதே தெரியாது, துணியும் சீக்கிரம் காலியாயிருமேக்கா.
இல்லம்மா, நாடகத்துல ஒரு வார்த்தையை கூட விட மாட்டேம்மா. ஒரு துணி எடுக்க நம்ம குனியும் போது அங்கே ஒரு வார்த்தை போயிட்டனாலும் எனக்கு கஷ்டமா பேரும் திருப்பி கேட்கவும் முடியாது பார்த்தீங்களா. அதனால டிவிக்கு முன்னே சேரை போட்டு போய் உட்காந்துக்கிடுவேன். அவ்வளவும் கேட்பேன், ஒரு விளம்பரம் கூட விட மாட்டேன்.
சரியான நாடக பைத்தியம் டி.
படமாமா திருப்பி போட்டு பார்க்க நாடகம் இல்லாமல் ஒரு வாட்டி போனால் திருப்பி கிடைக்குமாமா? அதெல்லாம் ஒரு அரிய வகை பொக்கிஷம் மாதிரி. கவனமாக நம்ம கதையை பார்த்துக்கிடணும், இல்லைன்னா நமக்கு எவ என்ன பேசினாலே மறந்து போயிடும்.
ஆமா ஆமாக்கா, ரொம்ப முக்கியமான விஷயம் தான். நீங்க என்ன செய்வீங்க? பாவம் மடிக்க முடியாது, நாங்க மடிக்கோங்கக்கா. இதே மாதிரி வார வாரம் கூப்பிட்டுருங்கக்கா, நீங்க நாடகத்தை விடாம பாருங்க.
ஆமாம்மா, இந்த துணியெல்லாம் எப்படி மடிக்க மழையா இருந்ததுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேம்மா. உங்க ஞாபகம் வந்தது. அன்னைக்கு புல் புடுங்கவே அப்படி சண்டையை போட்டு அடிச்சு பிடிச்சி புடுங்கானவளுவோ, அந்த துணியை கண்டிப்பாக மடிச்சு தருவாளோன்னு உங்களை கூப்பிட்டேம்மா. சரி கடைங்க, என்ன எவ்வளோ நாள் கூப்பிடுங்க. புல் புடுங்கிறது, துணி மடிக்கிறது, சின்ன சின்ன வேலை. உங்களுக்கு தலை கட்டி இந்த மாதிரி ரெட்டை குடுமி அழகா போட்டு விடுவாங்க. அது ஒரு குடுமிக்கு 50 ரூபான்னு ரெண்டு குடுமிக்கு 100 ரூபா கொடுத்தா கூட போதும். அப்படியாம்மா? இன்னும் கொஞ்ச நாள்ல எனக்கு தலை கூட கட்ட முடியாம பெரும் நேரம் இருக்காதுல்ல அம்மா, நாடகம் பார்க்கணும். நீங்களே குடுமி போட்டு விட ஒரு நாள் வாங்கணும்மா.
பணம் இருக்குங்கிறதுக்காக இப்படியாட்டி செலவழிப்பாவும் மெண்டல் மாதிரி இருக்குல்ல அது பேசுறது. சும்மா இருங்கக்கா, நமக்கு நல்ல ஜாலியா பொழுதும் போவோம், வேலைக்கு வேலையும் ஆச்சு பாத்துக்கிறீங்களா, காசும் கிடைக்கும்.
ஏக்கா இப்போ பாருங்க, அதுக்கிட்ட இது மாதிரி என்னென்ன வேலைலாம் உங்களுக்கு செய்ய கஷ்டமா இருக்குன்னு கேட்க. ஏக்கா உங்களுக்கு என்னென்ன வேலைலாம் இதே மாதிரி செய்ய கஷ்டமா இருக்கும்க்கா?
சொல்லுதம்மா, கொஞ்சம் மடிச்சுக்கிட்டே பழக்க விடுங்கம்மா. உட்கார்ந்ததுலேருந்து பேசிட்டே இருக்கிற மாதிரி இருக்குமா, ஒரு துணியை கூட கையில் எடுக்கல.
ஏக்கா நான் அந்த அடியில வச்சு மடிச்சுக்கிட்டு தாங்க இருக்கேன்.
சமையல் பக்கத்து பக்கமே பேர மாட்டேம்மா. சாப்பாடு செய்யறது, குழம்பு வைக்கிறது, கூட்ட வைக்கிறது எல்லாமே ஒரு அக்காவை போட்டிருக்க செஞ்சிருவாவோ. வீடு பெருக்கிறது, துடைக்கிறது எல்லாமே அந்த அக்கா பண்ணிடுவாவோ. இந்த நாடகம் ஒன்று பார்த்துட்டே இருப்பேன் பார்த்துக்க. ஒரு 12 நாடகம் பார்ப்பேம்மா. <laughs> சொன்னா சிரிப்பீங்கம்மா, குளிக்க கூட போக மாட்டேம்மா. ராத்திரி 1 மணிக்கு தான் குளிக்க போவேன், நாடகம் எல்லாம் முடிஞ்ச அப்புறம். அட நாடகத்துக்கு செத்தவ. கரெக்டாக டானு 11 மணிக்கெல்லாம் கொண்ட கடலை தெம்பம்மா. கொண்ட கடலை கண்ணுக்கு ரொம்ப நல்லது பார்த்தீங்களாம்மா. அப்பதான் நம்ம நாடகத்தை விடாம நல்லா பார்க்க முடியும். ஏக்கா நாடகம் நாடகம் டிவி நாடகம் ஒன்று விடாம பார்க்கீங்களா? உங்க புருஷன் எங்கக்கா? வெளிநாட்டில் இருக்காருமா. வீடியோ கால் அடிப்பாருமா பிள்ளைகள பார்க்கறதுக்கு. நான் கட் பண்ணி கட் பண்ணி விட்டுருவேம்மா. அவரே மூஞ்சி எப்படாலும் பார்த்துக்கலாமா. நாடகம் அப்படியாம்மா.
என்ன இது, கவிதை எழுதுறேன்னு சொல்லி துணியை மடிச்சு கிடக்காளவோ? ஏக்கா ஏக்கா கவிதை எழுத கூப்பிட்டுருந்தீங்களாமே?
அட தம்பி பொண்டாட்டி வாங்கம்மா.
நான் ஒன்றும் உங்க தம்பி பொண்டாட்டி கிடையாதுண்ணே, கவிதைக்காக தான் வந்திருக்கேன்.
இந்த வீட்டில் உங்களுக்கு எப்பவுமே ஒரு ஸ்பெஷல் இடமா. வாங்க என்கிட்ட வந்து உட்காருங்க.
ஓ, இவளுக்கெல்லாம் தரையில எனக்கு மட்டும் ஸ்பெஷல் இடமா? தம்பி பொண்டாட்டி தம்பி பொண்டாட்டிங்கல்ல, அந்த கிறுக்கனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அப்படி ஸ்பெஷலா கவனிப்பாளோ? இவளுகளை வெறுப்பேத்தலாமே நல்ல. ஆனா அதுக்கு அந்த கிறுக்கனையே கட்ட முடியும்? ஒண்ணு பண்ணுவோம், அந்த கிறுக்கனை மாதிரி பிடிச்ச மாதிரி நடிச்சிட்டு இவளுகளை நல்லா வெறுப்பேத்தி விட்டுட்டு இந்த குடுமிக்காரிக்கு அந்த கிறுக்கனுக்கு டாட்டா காமிச்சிருவோம். ஆ சொல்லுங்க மைனியோ, அங்க வந்து உட்காருவேன்.
மைனின்னு கூப்பிட்டுட்டீங்க, அப்ப உங்களுக்கு கல்யாணத்துக்கு விருப்பம் தானேம்மா?
<laughs> எனக்கு எங்க நிறைய மரியாதை கிடைக்கும், அந்த இடத்துக்காக நான் என்னனாலும் செய்வேன், எனக்கு சம்மந்தம். என் மாடி கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டால சந்தோஷமா இருக்க.
எப்படி இந்த மெண்டல் டக்கு டக்குன்னு முடிவை மாற்றிக்கிட்டே இருக்கனே தெரிலக்கா. சரி, மெண்டல் குடும்பத்துக்கு ஏற்ற மெண்டல் பொண்ணு தான்.
கடலை சாப்பிடுதீங்களாம்மா? கொண்ட கடலை கண்ணுக்கு ரொம்ப நல்லதுமா. நாடகம் பார்க்கும்போது கண்ணு நல்லா தெளிவா தெரியும்.
நாடகம் நாடகம் என்ன நாடகம்? நான் டிவியே பார்க்க மாட்டேன், கவிதை தான் எழுதுவேன். சாக்கடை கிட்டையும் ஆத்தங்கரை கிட்டையும் போய்.
நம்ம குடும்பத்துக்கு நீங்க வந்ததுக்கு அப்புறமா நீங்க சாக்கடை கிட்ட போய் எங்கேயும் போய் கவிதை எழுத வேண்டாமா. உங்களுக்கு 24 மணி நேரமும் டிவியில எல்லாமே போட்டு விட்டுருவேன்.
சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். எதை பத்தி கவிதை எழுதணும்? கவிதை எழுத கூப்பிட்டீங்களாமே.
கவிதை எழுதையா? தம்பியை பார்க்கறதுக்காக கவிதை கவிதைன்னு பொய் இழந்து விடுதுன்னு நினைக்கேன். சரி, நம்மள ஏதாட்டும் சொல்லி விடுவோம். ஆ, என்னை பத்தி கவிதை எழுதுங்க.
ஆ, நல்லா சொல்லதான் கேட்டுக்கிடுங்க மைனியோ. என்னவென்று சொல்வதம்மா, குடுமி அவள் பேரழகை சொல்ல முடியலையம்மா. மூக்குத்தி போட்ட மூக்கை. சினிமா பாட்டு மாதிரிலாம் இருக்கு. நல்ல கதை அளந்து விடுதா உங்க தங்கச்சி. சரி பாவம், எப்படி ஒரு குடும்பத்தோட ஐக்கியமாயிட்டு போட்டோம். தின்னு கொண்டே இருக்கும் தின்னியம்மாள், உட்கார்ந்து கொண்டே இருக்கும் உட்காரம்மாள்.
அருமையா இருக்கு மைனி உங்க கவிதை.
நாய் மூஞ்சி கொண்ட அழகியே, நாய்களுக்கெல்லாம் தாயே.
என் மைனியோ நாய்களுக்கெல்லாம் தாயங்கிங்க, என் பிள்ளைகள் பக்கம் நாய் மாதிரியா இருக்கு.
ஐயோ அப்படிலாம் கிடையாது, இது கவிதை.
இது ஒரு ஓட்ட கவிஞர், அது ஒரு பைத்தியம், அது ஒரு சீரியல் பைத்தியம். இதுங்களை பார்த்தாலே எரிச்சலாக இருக்கலாம்.
நமக்கு அதாட்டி தேவை. நம்ம துணியை மடிச்சுமா காசை வாங்கிட்டு போனோமானே இருக்கணும் பட்டி.
கண்ணை உருட்டி உருட்டி பாக்கீங்க, என் தம்பியை தானே தேடுதீங்க. இருங்க, இப்ப வந்துருவான்.
தோம் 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 தீம் தீம் தீம்.
இந்த தம்பி வந்துட்டான். தம்பி திங்கக்கிழமை ஆனா சலங்கை கட்டிட்டு பேயா ஆடுவான். என் குடும்பத்துல எல்லாருமே ஒரு டைப்பா இருக்கவள. இது பரதநாட்டிய பைத்தியம், அது சீரியல் பைத்தியம்.
பிச்சுத்தா பிச்சுத்தா தின்னத்தா தின்னத்தா.
ஆ காட்டுல சரவணா தின்னதுக்கு கடலை தாரே.
ஐ ராசாத்தி வந்திருக்கு. தோம் தோம் தோம்.
எப்ப மூக்குல குத்தி விட்டானே.
தீம் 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 தோம் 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 தீம் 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 தோம் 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 தீம் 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 தோம் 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 தீம் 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 தோம் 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 தோம்.
தம்பி பரதம் ஆடி ஆடி பரவச நிலைக்கு போயிட்டான். எல்லாரும் ஓடிருங்க ஓடிருங்க.
யாத்தே இது என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கா அந்த ஆளு? வாங்கிட்டு ஓடிடுவோம்.
தோம் தோம் ராசாத்தி தோம் தோம்.
ராசாத்தியப்பட்ட கொள்ளையில எல்லாரும் உயிரையும் வாங்கிட்டு கிடக்கு. தம்பி ஸ்டாப் பண்ண நிறுத்து.
திதி தோம் சந்தி தோம்.
என் பையன் தங்கச்சி பாவமான இருக்கு, மிதிலா வாங்கிட்டு கிடக்கா. எம்மா சாயந்தரம் வந்து மடிங்கம்மா, இப்ப ஓடிருங்கம்மா.
திம் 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 திம். தகிட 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 தா தோம் தோம் தோம்.
மைனியோ ஓடிருங்க, மயங்கிட்டான். இனி ஒரு மணி நேரம் கழிச்சு ஆட ஆரம்பிச்சிருவோம், அதுக்குள்ள ஓடிருங்க.
சரி, கவிதை எழுத வந்ததுக்காக இப்படி பண்ணிட்டாவுல.
இவன் அடுத்து பரதநாட்டியம் ஆடதுக்குள்ள இவனை ரூம்ல போட்டு பூட்டிடணும். நாடகம் போட்டுருவானே. சீக்கிரம் ரூமுக்கு வா, உள்ள போட்டு பூட்டணும்ப்பா.
தோம் தோம் தோம்.